ஹரிவோம். பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐப்பசி ஒன்றாம் தேதி இன்றைக்கி சனிக்கிழமை. நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்த சனி பிரதோஷம் இன்றைக்கி. சனி பிரதோஷத்தன்னைக்கு சிவன் வழிபாடு ரொம்ப சிறப்பு. இன்றைக்கி சந்திராஷ்டமம் யாருக்கு தெரியுமா? திருவோண நட்சத்திரத்துக்கும் அவிட்ட நட்சத்திரத்துக்கும். மேஷம், போட்டிகளில் வெற்றி பெறுவீர்கள். ரிஷபத்திற்கு நல்ல நன்மை ஏற்படக்கூடிய நல்ல நாள். மிதுன ராசிக்கு எங்கேயாவது நீங்கள் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். கடகராசிக்கு உங்களுடைய உடல் நலனில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சிம்மராசிக்கு நல்ல ஆரோக்கியமுடன் உங்களுடைய வாழ்க்கை சிறக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு ஊக்கமுடன் செயல்படுவீர்கள். துளாராசி அன்பர்களுக்கு தெய்வத்தை வணங்கி மனதை ஆறுதல் ஆறுதல் படுத்தக்கூடிய ஒரு சம்பவம். விருச்சக ராசி அன்பர்களுக்கு நீங்கள் செய்யும் காரியம் இன்னைக்கு வெற்றிகரமாக முடியும். தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி மேலே வரமாட்டோமா அப்படிங்கிற எண்ணம் மேலோங்கி இருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு தாங்கள் செய்யும் செயல்களில் சற்று கோபம் ஏற்பட வாய்ப்புள்ளதனால் கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. கும்பராசி அன்பர்களுக்கு செய்த செயலில் ஒரு சுபமான நிகழ்வு ஏற்பட வாய்ப்புள்ளது. மீனராசி அன்பர்களுக்கு பணம் நிறைய கிடைப்பதற்கு வாய்ப்பு இருப்பதனால் கவனமுடன் செயல்பட்டு அதை சேமிப்பில் சேர்த்து கொள்வது சிறப்பு. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.